அப்ப அவங்களை எல்லாம் அனுசம் என் பார்வை நல்லதாக்க வேண்டும், எங்களுக்குள் வேற்றுமை நீங்க வேண்டும், நாங்கள் பொருள்கள் வந்து செயல்படும் தர வேண்டும். அந்த மகிழ்ச்சி மாற்றம். இப்ப கடையில இப்ப வியாபாரம் கொஞ்சம் மந்தமாகி போச்சுன்னு என்னென்னவோ எல்லாம் பண்ணாங்க, எல்லாம் கண்டிச்சு போட்டு வியாபாரம்லாம் வந்து போச்சு, கொடுத்தது கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வேதனைப்பட்டு இதைத்தான் அதிகமா வளர்த்துக் கொள்றோமே தவிர கடையில வியாபாரம் மந்தமாகி போச்சுன்னு உடனே வெங்காயம் வணங்குவது எப்படி வணங்கணும், ஈஸ்வரா என்று எண்ணி விட்டு அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், தன் உடம்பு படர வேண்டும் ஜீவாத்மா என்று எண்ணி விட்டு அப்ப மகிழ்ச்சியின் சக்தி என் கடை முழுதும் படர வேண்டும், என் பொருள் வாங்கி செல்வோர் அனைவரும் அவர் வாழ்க்கையிலே உடல்நலம் பெற வேண்டும், அவங்க குடும்பங்கள் நலம் பெற வேண்டும் என்று எண்ண வேண்டும். அதோடு மட்டுமல்ல, நாம் யாருக்கும் கடன் கொடுத்திருந்தால் மகிழ்ச்சி சக்தி அவர் பெற வேண்டும், அவர்கள் தொழில் வளம் பெருக வேண்டும், அவருக்கு செல்வம் வளர வேண்டும் என்ற வாங்கிய பொருள் கொடுக்கும் திறன் அவர்களுக்கு வர வேண்டும் என்று இந்த எண்ணத்தை நீங்க பாய்ச்சினா அப்ப அவங்க பகமை குறைகின்றது. அது கொடுத்தவனை பார்க்கும்போது சண்டாளத்தை இப்படி மோசம் பண்றான் பாருன்னு நாம் சொல்ல மாட்டோம். இந்த வேகமான உணர்வு அவனை செயலற்றதாக நமக்கு கொடுக்கும் வரவை அவனுக்கு வரவையும் குறையும், நாம் கொடுக்கும் பொருளையும் தலைவர். ஆக நானும் வேதனைப்படுறது கொடுக்கலாம் நினைக்கிறேன், வரமாட்டேங்குது ஆண்டவன், நான் ஒன்றும் அவங்களை ஏமாத்துறே, நான் வந்தா கொடுத்துருவேன் அப்படின்னு அவரும் வேதனைப்படுவார். இதையெல்லாம் நம்மை அறியாத இயக்கங்கள் இருக்கு. இதை போன்ற நிலைகளை நாம் நிகழ்த்திக்கிறதுதான் விநாயகர் சதுர்த்தி என்ற நிலையில் கணங்களுக்கு அதிபதி கணபதி. நாம் உயர்ந்த குணங்களை நாம் எண்ணும் போது நாம் உடனே சோர்வான குணங்களை நாம் அடக்கி கணங்களுக்கு அதிபதியாகின்றது. அந்த உயர்ந்த குணத்தை சுவாசிச்சு மூசிக வாகனா இன்றைய வழிகளும் அது நன்மையாக்குகின்றது. நன்மையின் செயலாக நம்ம வழி நடத்துகின்றது. நன்மையின் செயலாக நாம் சொல்லி செயலும் மற்றவர்களை இனிமைப்படுத்துகின்றது. இதுதான் மூசிக வாகனம். நமக்கு சொல்லின் தன்மையை நாம் எத்தகைய உயர்ந்த குணங்கள் அந்த மகிழ்ச்சியின் அம்சத்தை நாம் பெற்று மற்றவர் கடன் கொடுத்தவருக்கும் அந்த கடன்கள் அவருக்கு தொழில் நல்லா நடக்கணும், அவருக்கு செல்வம் வரணும், நம்மளுக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வரணும் என்கிற போது இதை சுவாசிக்கிறோம். இதை கணங்களுக்கு அதிபதியாக்கும், இதை நீ வினைக்கு வினைக்கு நாயகனாக ஆக்கும். மூசிகா வாகனா இதனை உணர்வுண்டு சுவாசிச்சு இன்றைய செயலாகவும் நாளைய நிலையாகவும் உடலாகவும் இது உருவாக்குகிறது. நான் இந்த பிள்ளையா என்று கேள்விக்குறி வைத்து இந்த உயிர் பொருளிலிருந்து மனிதனாக்கிட்டு மனிதனானக்கு நான் தான் செய்வேன், நான் அதை செய்வேன், எதை செய்வேன் என்று எண்ணங்கள் கொண்டாலும் நான் என்று அகம் வரும்போது ஒன்றை தான் காட்டும். இன்று மிளகாய் காரத்தின் வலுவை காட்டும். கோபம் உள்ளவன் கோபத்தால் நான் இதைதான் செய்வேன் என்றால் அது ஒன்றுதான் வளர்க்க முடியும். இது நான் என்ற அகத்தை காட்டும். நாம் என்ற நிலை வரும்போது குழம்புக்குள் பல பொருள்களை இணைத்து சுவை கொண்டதாக வரும்போது பலரின் நிலைகள் இணைத்தாலும் மகிழ்ச்சியின் தன்மை பலர்கள் முந்தைய நாம் வாழுகின்றோம். தொழிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, மற்ற எதை நிலையும் ஒருவருக்கொருவர் நாம் இணைந்தே வாழுகின்றோம். ஒருவருடைய நிலைகள் அது மகிழ்ந்த நிலைகள் என்றால் மகிழ்ச்சியின் தன்மை வருகின்றது. அதனை நாம் கருத வேண்டும் என்றால் அந்த அருஞானிகள் காட்டிய அறுவழி நியாய தத்துவத்தை உணர்த்திய அந்த அகஸ்தியனின் தத்துவத்தை நாம் கடைபிடிப்போம் என்றால் அது நமக்கு வாழ்க்கையை தீமை அகற்றி ஞானி உணர்வை நமக்கு வினையாக்கும். ஆக ஞானிகள் அனைத்தும் பொருள் கண்டு உணர்ந்தவர்கள். அந்த உணர்வின் தன்மை நமக்கு வரவே நம்மை எதையாவது இருள் சூழும் உணர்வை படர்ந்து அவர் உணர்வின் தன்மையை நமக்கு வாழ்க்கையை தெரிந்து உணர்ந்து செயல்படும் தன்மையும் நமக்கு தீமைகள் புகாத நிலையில் தீமையான உணர்வு வந்து உடலுக்கு நோயான பற்றிடாது நாம் அதை நீக்கிட முடியும். ஆகவேதான் இதை தெரிந்திட ஆலயங்களுக்கு முன் நீ விநாயகனை வணங்காத கோவிலுக்கு போனால் பலன் பலன் இல்லை. நீ எத்தகைய வினையின் உனக்கு நாயகனாக்க வேண்டும். இந்த உணர்வை ஏற்றுக்கொண்டால்தான் கோவிலுக்கு போனவுடன் நாம் மனிதனாக நல்ல குணங்கள் அனுப்பி அந்த சிலையாக வடிக்கப்பட்டது. இந்த குணம் என்னென்ன நன்மைகள் செய்யும், அதே குணம் நமக்கு நன்மைகள் பல செய்வது. ஆக நாம் கோயிலுக்கு சென்ற பின் தீப ஆராதனை காட்டப்படும் போது இருளுக்கும் மறைந்த அந்த தெய்வ நிலையை சிலையை பார்க்க முடிகின்றது. ஆனால் இந்த உண்மை உணர்த்தி சூட்சம நிலையில் நடப்பதை உருவம் அமைத்து ஆக காவியங்களாக படைத்து காவியம் எண்ணங்கள் காவியங்களை படித்து வந்து அது எண்ணங்களாக பதிவு செய்யும் இந்த எண்ணத்தை நினை கொண்டு தெய்வத்தை பார்க்கப்படும் போது இந்த தெய்வ குணத்தை நான் பெற வேண்டும். விளக்க வைத்து அந்த பொருளை கண்ணுக்கு பார்க்கப்படும் போது இந்த தெய்வ குணத்தை நான் பெற வேண்டும். இந்த உண்மை உணர்த்தி அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும். அந்த தெய்வத்தினை போற்றுவதற்கும் அந்த மலரின் மனம் நான் பெற வேண்டும். என் உடல் முழுவதும் படர வேண்டும். என்னை பார்ப்போர் அனைவருக்கும் இந்த மலரைப் போல மகிழ்ச்சியும் அந்த மகிழ்ச்சியின் அருளையும் படர்ந்து அவர்கள் வாழ்க்கையிலே மலரைப் போல மகிழ்ந்திட வேண்டும் என்று இங்கே நாம் எண்ணும் உணர்வின் தன்மையை அங்கே தெய்வமாக இருக்கும் இந்த நிலையில் அதனின் உணர்வை நமக்குள் சேர்த்து நாம் அந்த நற்குணத்தின் செயலாக நம் உணர்வின் மனமே நம்மை பார்க்கும்போது அந்த மனிதரும் செயலாக வர வேண்டும். நம்மை அந்த தெய்வம் நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை நமக்குள் செய்யும் என்றால் நம்மை பார்க்கும்போது பிறருக்கு நமக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் நாம் பிறரை பார்க்கும்போது நன்மைகள் பயக்கும் எண்ணங்கள் வரவும் செய்யும். ஆகவே இங்கே கனியை போன்ற சுவையான கனியை வைத்திருந்தால் அதை பார்க்கப்படும் போது இந்த கனியை போன்ற சுவையான சொல்லும் செயலும் நான் பெற வேண்டும். என் சொல்லை கேட்போர் வாழ்வில் இனிமை பெற வேண்டும். என் சொல்லின் நிலைகள் பிறரை இனிமைப்படுத்த வேண்டும் என்ற இந்த நிலையில் நாம் எண்ணுவோம் என்றால் நாம் எண்ணியதை நம் உயிர் ஜீவனாக்குகின்றது. ஓம் என்று பிரணவமாக்குகின்றது. உணர்வின் சத்தை உடலாக்குகின்றது. உடலுக்கு நின்று அந்த உணர்வு எண்ணமாக தெய்வமாக நமக்குள் செயலாக்குகின்றது. ஆக நமக்கு மனங்களாக மாறுகின்றது. மனத்தின் உணர்வின் செயல் நமக்கு தெய்வமாக இருக்கிறது. ஆகவே இந்த நிலையை பெறுவதற்கு அந்த அருஞானிகள் அந்த காட்சி நடக்கும். இந்த ஆலயத்துக்குள் வந்தால் வருவோர் அனைவரும் இந்த தெய்வ குணங்களை பெற வேண்டும். மலரைப் போல அவர் உடல் முழுவதும் மணக்க வேண்டும். அவங்க குடும்பத்தில் அனைவரும் மலரைப் போல மகிழ்ச்சி பெற வேண்டும். சுவை அனந்து கனி போன்ற சுவையான சொல்லும் செயல் இந்த ஆலயம் வருவோர் அனைவரும் அவர்கள் சொல்லிலே எண்ணையும் அவர்கள் செயலில் அனைத்தும் சுவை கொண்டதாக இருக்க வேண்டும். அவர்கள் குடும்பத்தில் ஒன்று சேர்ந்து வாழும் தன்மை வேண்டும். அவசிடம் அருந்ததி போன்று சக்தி வாய்ந்த அருள் விஷயங்களின் உணர்வு இங்கே வருவோர் அனைவருக்கும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்திடும் நிலைகள் வர வேண்டும். ஆக அந்த மகிழ்ச்சியின் அருள்கள் இருமனம் ஒன்றாகி அது எல்லா நிலைகளும் ஒருங்கிணைந்த நிலைகளாக செயல்படும் தன்மையாக இந்த ஆலயத்துக்குள் வருவோர் அனைவரும் பெறுதல் வேண்டும் என்ற இவ்வாறு நாம் சொல்கிறார். அதனை உணர்வே நம் உயிர் நமக்குள் ஐக்கியப்படும் உணர்வாக அது ஒளி சுடராக இருளை நினைத்திடும் பொருளாக நமக்கு உணர்ந்திடும் எண்ணமாக அது விளையும். இன்று சூரியன் மற்ற இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் நஞ்சு கொண்ட நிலையில் அது உமிழ்த்தும் உணர்வின் சக்தி அது அதனுடன் இணைந்து அது அருகிலே இருக்கும் கோள்கள் அது கவர்ந்து நஞ்சினை தனக்குள் கலந்து அது உமிழ்த்தும் உணர்வின் சத்தை சூரியன் தனக்குள் கவர்ந்து நஞ்சினை பிரித்து விட்டு உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி இந்த பிரபஞ்சத்தை இயக்குவது போல நாம் எண்ணிய உணர்வின் தன்மையை நாம் எதை உயிருடன் ஒன்றச் செய்தோமோ இந்த உணர்வின் வலுகொண்ட ஒளியாக மாற்றி இருகொண்ட நஞ்சினை பிளந்தும் ஆன்மாவை கலந்துவிட்டு உணர்வின் சக்தியை நமக்கு உடலுக்கும் தீமை அகற்றும் சக்தியாக நமக்கு விளைவிச்சு. ஆகவே அருள் ஞானிகள் காட்டிய அருள்நிலைகள் பிரபஞ்சம் இருப்பினும் இந்த பிரபஞ்சமான நிலைகளை இருக்கும் நிலைகள் நம் உடலுக்குள் உயிர் சூரியனாகவும் இன்று சூரியனுக்கு அசூரியன் பிரபஞ்சத்திற்கு உயிராக இருப்பினும் பிரபஞ்சத்தில் இருந்து வரும் அந்த உணவின் சத்தை தன் நஞ்சு கொண்ட கதிரியக்க நட்சத்திரங்கள் தன் கதிரியக்க நிலைகளை பாய்ச்சி நாம் சூரியனுக்கு ஒத்ததாக அது மாற்றி அமைக்கின்றது. அதனின் தன்மையை கோள்கள் கவர்ந்து நாம் சூரியனுக்கு உணவாக உட்கொண்டு அதனை இயக்கும் சக்தியாக வருகின்றது. ஆகவே இதை பேரண்டத்தில் இருக்கும் நாம் சூரிய குடும்பத்தில் இணைந்து சுழலும் நிலைகள் இரண்டாயிரம் சூரிய குடும்பங்கள். ஆக நாம் சூரிய குடும்பத்தில் இருப்பது போன்று அதிலும் கோள்கள் பல உண்டு. இதனை போன்று அங்கே இயக்கினால் அது உமிழ்த்தும் அலைகள் அது வெளிப்படுத்தும் நிலையில் அதை சுழன்று வரப்படும் போது எப்படி சூரியன் சுற்றி வரும் கோள்களும் நட்சத்திரங்களும் இது உமிழ்த்தும் காந்த புலனை தனக்குள் சுவாசித்து பேரண்டத்தில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் தனக்குள் இழுத்தாலும் ஒருங்கிணைந்த நிலைகள் கொண்டு அது உடல் வாழ்கின்றது. அதே போல பேரண்டத்தின் நிலைகளும் அது கவர்ந்து பிரபஞ்சம் வாழ்கின்றது. அதே போல நாம் பிரபஞ்சத்தில் இருக்கும் நிலைகள் இந்த பிண்டமான நிலைகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆக இவை அனைத்தும் சூரியன் எவ்வாறு அங்கே ஒளியின் சுடராக மாற்றுகின்றது, இதே போல நாம் மனிதன் உயிரின் நிலைகள் கொண்டு ஆறாவது அறிவின் துணை கொண்டு நமக்கு இருக்கும் தீமைகளை அகற்றி உயிருடன் ஒன்றிய நிலைகள் கொண்டு நாம் தீமையை அகற்றும் மிக சக்தி வாய்ந்தது. ஆக சூரியன் வந்து வரக்கூடிய ஒரு வெப்பகாந்தமோ மற்றவருடன் இணைந்து எப்பொருளுடன் இணைக்கின்றதோ அது பரபிரம்மமாகி அதனின் செயலாக அது இயங்குகின்றது. ஆனால் மனிதனின் ஆறாவது அறிவோ மற்ற பொருளை இரண்டரை இணைத்து ஒரு புது புது பொருளை உருவாக்கும் நிலையை பெறுகின்றது. இனிதான் மகிழ்ச்சியை மனிதன் என்று வெளிப்படும் ஆறாவது அறிவை பிரம்மாவை சிறப்பு வைத்தார். ஆக பிரம்மா உருவாக்குறான் என்று சூரியனிலிருந்து வெளிப்படும் ஒவ்வொரு சத்தும் அது மற்ற பொருளுடன் இணைத்து அது இரண்டரை கலந்து அது ஜீவனாக்கி ஒவ்வொரு பொருள் உணர்வாக அது உருவாக்குகின்றது. ஆக இது சந்தர்ப்பம். ஆக இதை போல சந்தர்ப்பத்தை மனிதனாக இருக்கும் நாம் பல பொருள்களை தேடி அலைந்து அது ஒருங்கிணைந்து இணைத்து சேர்த்து அது உருவாக்கும் ஆற்றல் பெற்றது ஆறாவது அறிவின் தன்மை. இதனை நாம் கண்டு உணர்வதற்குத்தான் ஆறாவது அறிவின் தன்மை பிரம்மாவை சிறப்பிடித்தார் முருகன். ஆக முருகு என்பது மாற்றி அமைக்கும் நிலை, முருகா என்பது அழகுபடுத்தும் நிலை. ஆகவே தமிழ் இலக்கண இணைக்கன்படி இந்த உணர்வின் சொற்தொடரின் தன்மை கொண்டு இயற்கை எவ்வாறு விளைகிறது என்ற நிலையும் அதனை நாம் எவ்வாறு பின்பற்ற வேண்டும் என்ற நிலையில் தெளிவுரை எடுத்துரைத்ததுதான் அந்த மகிழ்ச்சி. ஆகவே நாம் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு ஞானிகள் காட்டிய நிலைகள் கொண்டு ஞானிகள் தாம் கண்குழந்து தீமைகளை அகற்றிய உணர்வினை நாம் கவர்ந்து நமக்குள் அறியாது போன தீமைகளை அகற்றி ஞானி உணர்வை நமக்குள் உருவாக்கும் நிலைகள் பெற்றவர்கள் நாம். ஆகவேதான் அந்த அருள் ஞானிகள் கண்ட வழியில் உங்களுக்குள்ளும் இப்போ உபதேசிக்கும் போது அருள் ஞான வித்தாக உங்களுக்குள் பதிவு செய்யும். ஆக இப்போது மனித வாழ்க்கையில் நாம் ஆசை கொண்டு வாழ்ந்திடும் நிலைகள் கொண்டு அதை பழித்திடும் நிலையாக பேசினால் அந்த உணர்வை நாம் கண்ணுற்று பார்த்தால் பிறகு பிறருக்கு தீமை விளைந்த நிலைகளை கண்ணுற்று பார்த்த உணர்வு நமக்குள் எண்ணங்களாக பதிவு செய்து நமக்குள் தீமை விளைவிக்கும் நிலையாக வருகின்றது. ஆகவே இதை போல நாம் தீமைகளை அகற்றும் அருள் ஞான உணர்வு நமக்குள் சேர்ப்போம் என்றால் தீமையை அகற்றிடும் சக்தியாக வருகின்றது. அந்த தீமையை அகற்றிடும் சக்தியாக வர வேண்டும் என்றால் நமக்குள் வலுகுந்த நிலைகள் வர வேண்டும். பல கோள்களும் பல நட்சத்திரமும் உமிழ்த்திய உணர்வின் சத்தை சூரியன் தனக்குள் இழுத்து ஒளியின் சுடராக மாற்றுவது போல நமக்குள் வாழ்ந்து வளர்ந்திடும் நிலைகள் கொண்டு மற்ற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குணத்தின் தன்மை முன்னணியில் வைத்தாலும் நாம் ஒருங்கிணைந்த நினைவு கொண்டு செயல்படும் திறனாக நாம் கூட்டு தியானத்தில் இருந்து மகிழ்ச்சிகளின் அசக்தி பெற வேண்டும் என்று ஏங்கி அந்த உணர்வின் தன்மை பெறுவதற்கு இந்த உபதேசம் இந்த உணர்ச்சிகளை தூண்டச் செய்து இந்த உணர்வு வலுவேற்கப்பட்டு நாம் கூட்டு தியானம் இருப்போம் என்றால் இன்று நாம் மகிழ்ச்சியின் அருள் உணர்வை கவரும் திறன் பெறுகின்றது. இல்லை என்றால் தனித்து ஒரு மனிதன் மகிழ்ச்சியின் அருள்வழியை பெற வேண்டும் என்றால் அது முடியாது. ஆகவே அவரின் உணர்வை நினைவு கொண்டு எல்லோர் உணர்வும் சிறிது சிறிது உணர்வை தூண்டச் செய்து ஒரு நூலின் எடை கொண்டு ஒரு பொருளை எடை கொண்டதை தூக்க வேண்டும் என்றால் முடிவதில்லை.
இதே போல ஒவ்வொரு எண்ணத்திலும் மகரிஷியின் உணர்வு அவர்கள் கண்குணர்ந்த உணர்வினை நினைவு கொண்டு அந்த எண்ணத்தை வலுவாக்கப்பட்டு அந்த வடிவில் தடவை கொண்டு நாம் உருக்கிணைந்து சேர்த்தால் பல நூல்கள் இணைத்து ஒரு கடின பொருளை தூக்குவது போல எந்த ஞானின் உணர்வு நாம் பெற வேண்டும் என்று என்றோமோ அந்த உணர்வை நினைவு கொண்டு நாம் எல்லாம் உருக்கை சேர்த்து எண்ணத்தின் வலுவாக கூட்டி நாம் ஏங்கி தவி எந்த மகரிஷியின் அசக்தி பெற வேண்டும் என்று ஏங்கும் போது அந்த உணர்வின் ஆற்றலை நம்முன் கவரச் செய்வதும் கவர்ந்த நிலையில் நாம் ஆன்மாவில் கலப்பதும் கலந்த உணர்வை நாம் சுவாசித்து நம் எல்லோருடைய உணர்வும் ஒன்று ஒத்து ஒன்றிய நினைவு கொண்டு சக்தி வாய்ந்த வித்தாக நமக்கு அந்த உணர்வை உண்டச் செய்வதுதான் இக்கூட்டி தியானத்தின் நிலை. ஆகவே இதை பின்பற்றி நிலையில் கொண்டவர்கள் அடுத்து நாம் வாழ்க்கை எத்தகைய தீமை வந்தாலும் ஆத்ம ஈஸ்வரா என்று மகரிஷிகளின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று நினைவு கொண்டு உள்ளே செலுத்த நீங்க எண்ணும் போது அது கவர்ந்து நீங்கள் தீமையை கண்டுணர்ந்தாலும் தீமையின் சக்தி நோக்கி செயல்படாது இருக்க இதை போல மகிழ்ச்சியின் அசக்தியை நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று நினைவு உள் செலுத்தணும். அந்த தீமை ஆற்றும் அந்த உணர்வை வலுவிழக்கச் செய்து ஞானின் உணர்வை நமக்கு அது அதிகரித்து பொருள் கண்குணர்ந்து ஒளிக்குள் நாம் பொருள் காணுவது போல ஞானிகள் பொருள் கண்குணர்ந்த பொருளைப் போல நாம் எண்ணத்தின் வலுகொண்டு தீமைகளை அகற்றும் நிலைகள் செயலாக்கமாக நமக்குள் வரும். இல்லை என்றால் மனிதனின் நிலையை விளக்கப்பட்டு பௌர்ணமி முழா முழு நிலாவாகி அது தேய்பிறை ஆவது போல பலருடைய எண்ணங்களும் உணர்வும் நமக்கு பலப்பட்டு மனித உணர்வை அழித்திடும் அந்த செயலாக வாழ்க்கை நிலை முழுமையடைந்து பௌர்ணமி அது தேய்பிறையாகி மீண்டும் முழு நிலா வருவது போல மனிதன் நிலை இழந்து மீண்டும் புழு நிலை அடைந்து மனிதனாக வரும் நிலை அடைந்து. ஆகவே இதிலிருந்து ஞானிகள் காட்டிய அருள்வழியை நாம் செல்வோம், மகிழ்ச்சி அருள்வழியை பெறுவோம் என்று காட்டி நாம் இதை தியானிப்போம். வந்து தெரிஞ்சுக்கணும். இதே போலதான் ஞானிகள் உணர்வு நான் சொல்ல போகும்போது சாமி சொல்வார், நான் எந்த காலத்தையும் தெரிஞ்சிருந்தேன், எந்த காலத்தையும் தெரிஞ்சிருந்தேன். நாம் இதை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த காலத்திலே இதை தெரிஞ்சுக்கணும். அந்த உணர்வை நாம பெறவும் செய்யணும். இதே மாதிரி என்ன செய்வாங்க, நான் படிச்சிருக்கேன், எல்லாம் இருக்கேன், எல்லா விஷயத்தையும் படிச்சிருக்கிறேன், என்னால் தத்துவத்தை புரிஞ்சுக்கிட முடியல சாமி சொல்றது. ஆனா நம்மளுக்கே முடியலையே, சாதாரண ஜனம் நம்ம முடியும் இப்படி சொல்லுகிறேன். சில பேர் என்ன என்றாங்கன்னா, நான் இத்தனை புத்தகத்தை படிச்சிருக்கிறேன், எல்லாத்தையும் படிச்சிருக்கிறேன், சாமி சொல்றதுன்னு அர்த்தம் ஆகுது. நம்மளாலேயே ஃபாலோ பண்ண முடியலையே, சாதாரண ஆள் எப்படி ஃபாலோ பண்ண முடியும்? இப்படி பிறரை எண்ணி தன்னை தாழ்த்திக் கொள்வதுதான் உண்டு தவிர. ஆனால் இப்போ நாம ஒன்னாம் கிளாஸ்ல ஒண்ணுமே படிக்கவே வேண்டாம், ரேடியோ முன்னாடி டிவி முன்னாடி உட்கார வச்சு நான் மூணு வயசு நாலு வயசு கூர்ந்து கவனிக்கிட்டு அதுல பாடின பாட்டெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சு அதுல ஆடின ஆட்டமெல்லாம் ஆட ஆரம்பிச்சு நீங்க ஆடி காட்டுங்க பாட்டெல்லாம் பாடி காட்டுங்க. அந்த குழந்தை எப்பவுமே கவனிச்சது உணர்வு பதிவாகுது, அதையே மீண்டும் செயலாக்குது. என் பிள்ளை பாருங்க டிவியை பார்த்து அப்படியே ஆடுங்க. நாம் எல்லாருக்கும் புகழ்படும். நீங்க நாம பார்த்ததும் நம்மளால பாடணும் என்றால் எதை பதிவு செய்ததோ அதை அந்த உணர்வு அங்கே வைத்திருந்தது.
அதனாலே நாம இப்ப குழந்தை பருவத்தை மாதிரி ஞானி உணர்வுகளுக்கு பதிவு செய்து மீண்டும் நிலையில் அவர்கள் செய்த நிலையெல்லாம் நாம் செய்யணும். அதை நாம் பெற வேண்டும் என்று எண்ணினால் அது பதிவு செய்யும். எங்க நம்ம நான் இத்தனை புத்தகத்தை படிச்சேன், சாமிக்கு பூஜை சொல்ல நம்மளால கிரகி ஃபாலோ பண்ண முடியலையே. இப்படித்தான் சொல்லுவாங்க. திரும்பகுதியானவங்க தன்னைத்தானே தனக்கு தாழ்த்திடும் நிலையே தான் வளர்கிறது. அதனால இன்னைக்கு நான் எதை எதையெல்லாம் அதிகமா படிச்சுட்டேன்னு அதில் தான் என் உணர்வு செய்யும். அந்த உணர்வு அதிகமா தெரிஞ்சுச்சுன்னா அதன் நிலையை என்னை எடுத்துப்போம். சரி, அதனுடைய உணர்வு இங்க காலி பண்ணி தான் பார்க்க முடியுமே தவிர, ஆனா காலி பண்ணி பார்த்தாலும் கூட நான் படிச்ச உணர்வு தான் முன்னாடி நிற்கும். இந்த எண்ணத்தை என்ன இருக்கும். பள்ளிக்கூடத்துல படிக்கிற குழந்தை ஒன்னாம் கிளாஸ்ல வந்து ரெண்டாம் கிளாஸ் வரைக்கும் போவோம், ஒன்னாம் கிளாஸ்ல படிக்கிறோம். ரெண்டாம் கிளாஸ் போனோடனே அதுல படிச்ச பாடம் வந்து இது பெருசா இருக்கு, எப்படி படிக்கணும்னு நினைச்சு படிச்சு போகணும். நம்ம இதுல படிப்படியா படிச்சுதானே இன்னைக்கு எல்லாத்தையும் போயிட்டு விஞ்ஞானி ஆனதும் அதுதானே. அந்த நிலையில வர்றதில்லை. தத்துவ தத்துவ ஞானிகள் கொடுத்தாங்க, நம்மளை ஏமாற்ற வித்தைகளை விட்டாங்க. நீ எல்லாத்தையும் ஒன்னாம் கிளாஸ்ல படிக்கிற மாதிரி கோயிலுக்கு போய் அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து எல்லாத்தையும் இன்னைக்கு யாகங்கள் செய்து போயாச்சுன்னு எல்லாம் சாமி ஆண்டான் பார்க்கணும். நீ ஏன் கஷ்டப்படுற? காசு கொண்டு செலவழிச்சு ஆண்டான் தன்னால வர்றோம். இதுலதான் நமக்கு நம்பிக்கை இருக்கிறத தவிர நாம் எண்ணக்கூடிய உணர்வு நமக்கு உயிருக்குள் உண்டான நெருப்புல யாகத்தையாக யாகத்தில போடணும். அருஞானி உணர்வு அதை விட்டாங்க. காசை கொடுத்து போட்டு அதை என்ன தாமசமா நெருப்புல போட்டு எல்லா பக்கம் பாலை ஊற்றா நெய்யை ஊற்றா பொருளை போட்டா எல்லாத்தையும் வேலை அதை பார்த்துக்கிட்டு போயா போறோம். ஆனா இது என்ன செய்து எனக்கு கிடைச்சு. ஆக அந்த ஆண்டவனுக்கு நிறைய இந்த சபையில எல்லாம் போட்டு போட்டு நேரம் இந்த வாசனை அனுப்பிச்சோம்னா நம்ம கொடுப்பாங்கிற எண்ணத்தில் தான் இருக்கு. நாம உயிரான நெருப்பாக இருந்து உயர்ந்த ஞானி உணர்வு இந்த யாகம் கொண்டுமான உயிரான பொருட்களை போட்டோம்னா உணர்வலையாக நமக்குள் பரப்பி சொல்லின் தன்மையாக வெளியிட போகும்போது சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து நமக்கும் தீமை நீங்கும். நாம் சொல்லை கேட்கும் அந்த நிலைமை தீமை நீங்கும். ஆக தீமை நீக்கும் உணர்வு எண்ணங்களாக பரவும் அப்படின்னு தான் அந்த ஞானிகள் சொன்னது. ஆக இதை புரட்டி என்று நாம் பொசல்லா காய்க்கும் போது இந்த நெருப்பு என்ன வேலை செய்தால் நம்ம உயிர் இப்படித்தான் வேலை செய்ய நான் சொல்லி கொடுத்தாங்க. அந்த உயிர் என்ன வேலை செய்யணும்னு சொல்லலை. இந்த நெருப்புல என்னதெல்லாம் போட்டு அந்த ஆண்டவன் கொடுத்தாச்சுன்னா இந்த நெருப்புல என்னென்ன பொருளை போட்டால் அது கிடைக்க அந்த மனமாக கொடுக்குது. அதே போலதான் நம் உயிரான நெருப்பும் நாம் எண்ணத்தால் எடுக்கும் இந்த குணங்களை நமக்கு பரப்பி அது சொல்லாத செயல்பட்டு அது உணர்வின் தன்மையாக நமக்கு விளைவிக்கணும்னு அன்னைக்கு சொன்னாங்க. இந்த உயிரிங்க நிலையை விட்டுட்டாங்க. இந்த நெருப்பு தான் எல்லாம் கல்யாணம் பண்ணும்போது பார்த்தாலும் அந்த நெருப்பை போட்டுதான் அக்னி சாட்சியாக. இப்படித்தான் நம்ம நம்ம எல்லாத்தையும் அதை செய்யணும். நாம அக்னி சாட்சியாக வேணும்னா இந்த கல்யாண நேரத்துல எப்படி இருக்கணும்? நம் உயிரான நெருப்புக்குள் வந்து வசிஷ்டரும் அருந்ததியும் எப்படி வாழ்ந்தாங்களோ அதே போல அந்த மணமக்கள் வாழணும். அவர்கள் வாழ்க்கையிலே அந்த மகிழ்ச்சியில் வாழ்ந்தது போல தீமைகளை அகற்றணும், ஒன்று சேர்ந்து வாழணும்.
அவங்க அவங்க உயர்வான நிலையை பெறணும், குடும்பத்தை விட்டு வரணும், அன்னை தந்தை மதித்து நடக்கணும், செல்வ குழந்தைகளா பிறக்கணும், ஞான குழந்தையா வளர்க்கணும், அது எந்தெந்த நிலையை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு எல்லாரும் ஒருத்தர் சொல்ல நாம கதைகளா கேட்க அந்த உணர்வு சக்தி வளர்க்க எல்லாரும் சேர்த்து இந்த ஊர்ல ஆயிரக்கணக்கான பேர் நாம் அதை எண்ணி இந்த யாக கொண்டதை போட்டு இந்த மூச்சலைகளை கண்ணால பார்த்தோம் அப்படின்னா அந்த மகிழ்ச்சி சக்தி இந்த குழந்தைகளுக்கு கிடைக்கணும், அவங்க எதிர்காலம் நல்லதா இருக்கும், குடும்பம் ஒற்று வாழணும், அன்னை தந்தை மதித்து நடக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்லி இந்த வாக்கு கொடுத்து அவங்க வாழ வேண்டிய கதைகள்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை சொல்ல அப்படின்னா அதுக்கப்புறம் தாலி கட்டிட்டு எல்லாரும் ஆசீர்வாதம் கொடுத்தாங்கன்னா அப்படி வருவாங்க. நாம வாழ்றவங்க வாழ போறவங்க ஆசீர்வாதம். இப்படி வழிகளை சொல்லி அந்த உணவை இந்த யாகத்தில போட்டு பாலை போல மனசு வைக்கணும், தயிரை போல மற்றதை உடைந்து நிற்கணும். அது கடையை கடையை போகும்போது வெண்ணெய் எப்படி அதிலிருந்து சேர்ந்து வருதோ இதே போல இருவர் ரெண்டு பேரும் பாலுக்கு தயிராக்கி தயிருக்கு வெண்ணெயாக்கி வெண்ணெய் தண்ணி உருக போகும்போது நெய்யாவது போல நாம எப்படி இந்த மனிதன் நிலையிலிருந்து ஒன்று சேர்த்து அந்த உயர்ந்த குணங்களை நாம் எப்படி வளர்க்கணும், நாம் எப்படி இருக்கணும் அப்படின்னு இந்த கதைகளை சொல்லி இந்த உணர்வு எண்ணங்களை நாம் எல்லாரும் பார்த்து செய்து அமைதி கொண்டு பார்வையை கூர்மையாக மனப்பொருள் மேல பார்க்க செய்து அவங்களுக்கு அந்த சக்தி பெறணும்னு சொல்லிட்டு நாமெல்லாம் ஆசையாக நாம் அப்படியா இருக்கணும். இந்த கல்யாணத்துக்கு போகணும், அங்க போகணும், சீக்கிரம் எப்ப முடிப்பாங்க இவரே வீட்டுக்கு இவர் எல்லாம் வந்து கொட்டு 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 வேலை அப்படிம்பாரு. இவர் போட்டு போட்டு தீ எங்கேயும் போட்டு பொசிக்கிட்டு இருப்பார். இங்க உசு தசுன்னு அங்க போகணும் இங்க போகணும் எங்கிட்டு இருப்பாங்க. அந்த கல்யாணத்துக்கு போகணும், வீட்டுக்கு நேரம் ஆகணும், வேலைக்கு போகணும், இதுதான் நாம் வாழ்க்கை போகணும். என் நண்பரை வாழ்க்கை வர்றதை கொடுத்தாங்க. அங்க போய் முடிஞ்சவங்க என்ன செய்யறது, அவர் ஏதாவது சொல்லி அக்னி சாட்சியாக நீ இதை சொல்லு, நீ அதை சொல்லு, இதை சொல்லு அப்படின்னு சொல்லி போகும். அவர் மாப்பிள்ளையும் பொண்ணு இவரை சொல்றதுனால மனசும் சங்கடமாயிட்டு போகும். அப்புறம் இந்த சங்கடம் வருது அங்க வளர்த்துட்டு என்னடாவது நம்ம போட்டு அறுவாறு நடத்திட்டு இருக்கோம். வெளியே சொல்லினாலும் உள்ளத்துல இப்படித்தான் நம்ம அந்த வாழ்க்கை நிலைகளை திருமண கூட்டு போகும்போது சங்கட உணர்வு தான் நம்ம பதிவு செய்து அவங்க எதிர்காலத்தை வந்து ஜாதகம் யோசியம் எல்லாம் பார்த்தோம். பார்த்த உடனே கல்யாணம் முடிச்சுன்னு ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. அப்புறம் என்ன ஆச்சு, இவங்க ஜாதகம் என்ன ஆச்சு, இவங்க ஜோசியம் என்ன ஆச்சு, எல்லா பொருத்தத்தையும் பார்த்துதான் கல்யாணம் பண்றாங்க. இது பொருத்தம் இல்லைன்னா நீக்கி விட்டுறாங்க. பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணா நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் சண்டை வருது. பிறக்கிற குழந்தை எல்லாம் பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணா கல்யாணம் பிறக்கவங்க ஊன குழந்தையா கிடக்குது. குழந்தை பிறந்தவங்க சண்டை வருது. இதெல்லாம் யார் பாருங்க, ஜாதகம் பார்த்தாங்க எல்லா பொருத்தம் தான் இருக்கும் தானே கல்யாணம் பண்ணி எல்லா பொருத்தம் வந்து குழந்தை எப்படி சண்டை போட்டேன். அதுக்கு காரணம் இதெல்லாம் நம்மை அறியாமலேயே ஐதீகம் என்ற முறையில் மாற்றப்பட்டு அவர்கள் ஒவ்வொரு மதத்துக்கும் இடப்பட்ட சாஸ்திரங்களில் பதிவு செய்து அதையே திருப்பி நமக்கு செய்து மதத்தின் அடிப்படையில் தெய்வங்களை உருவாக்கி நீ இதை செய்தால் தெய்வம் இந்த நிலைகள் இப்படி இருக்கும் என்ற இந்த உணர்வுகளை மாற்றி மாற்றி நமக்கு இன்னைக்கு ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு சாஸ்திரம் வச்சிருக்கு. ஒரு மதம் ஒரு மணிக்கு சொன்ன கல்யாணம் பண்ணா நல்லா இருக்குங்கிறது, இன்னொரு மதம் ஒரு மணிக்கு எங்களுக்கு கெட்ட நேரங்கிறது. ஆனால் நம்ம எல்லாம் இங்கேதான் வாழ்றோம். எங்க சாஸ்திர பிரகாரம் எங்க நட்சத்திர விளக்குகள் வேறையா இருக்கு. அதனால எங்களுக்கு எதாவது இந்த நேரத்தில் நான் கல்யாணம் பண்ண மாட்டேங்க. ஒரு மதத்தார் என்ன செய்ய, ஒரு மதத்துக்குள்ள இன்னொரு இனத்தார் என்ன செய்யறாங்க, எங்களுக்கு ஆடி மாசம் கல்யாணம் செய்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஆடி மாசம் கல்யாணம் செய்யறாங்க. ஆடி மாசம் கல்யாணம் செய்து சாஸ்திர பிரகாரம் பார்த்து எங்க மதத்தை எங்க இனத்துக்கு ஆகாதுங்க. எதை நீங்க நிஜம் நம்புறீங்க, எதை பொய்யும் நம்புறீங்க? எல்லாத்துக்கும் சாஸ்திரம் தான் சொல்றாங்க. சாஸ்திரம் இருந்தா எல்லாத்துக்கும் ஒன்னாதான் இருக்கும். மதத்துக்கு ஒண்ணு, இனத்துக்கு ஒண்ணும், மொழிக்கு ஒண்ணுமா இருக்கும். ஆக அவரவர்கள் வகுத்துக் கொண்டு தவிர்த்து கொண்ட நிலைவு கொண்டுதான் நமக்கு இயக்கத்தை மாற்றிக் கொண்டிருக்கிறோம். தவிர இயக்கத்தின் உணர்வு ஞானிகள் காட்டிய அறுவழி கொண்டு நமக்குள் அந்த ஞானி உணர்வாக இயக்கப்பட்டு மனித வாழ்க்கை இறுதி போற்றி மெய் வழியை காணும் நிலையை நாம் அடைவோம். ஆக இடைப்பட்ட தரங்கள் கொண்டு ஆண்டவன்கிட்ட உனக்கு வரம் வாங்கி தர்றேங்கிற நிலைக்கும், ஆண்டவருடைய செயலை உனக்கு எல்லாம் இது பண்ணி அர்ச்சனை செய்தாங்கிற நிலைக்கும், சாமியாரை நம்புறோம், சாமியார் ஜாதகத்தை நம்புறோம், ஜோசியத்தை நம்புறோம், எல்லாத்தையும் நம்புறோம். நமக்குள்ள இருக்கக்கூடிய சக்தி யாரும் அவரவர்கள் நம்புங்கன்னு யாரும் கேட்கிறாங்க, கேட்கறதுக்கே தயார் இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு குழந்தையானாலும் சக்தி இவ்வளவு இருக்குது. அதுல ஆறாவது அறிவு பல கொண்டு நீங்க எதை எடுக்கிறீங்களோ அதை சமைக்கிறீங்க. அது அந்த உணர்வின் தன்மை ஒப்பு வருதுன்னா யார் நம்புறாங்க? ஒரு சாமியே இல்லைங்கிறார் ஒரு நம்ம கோயிலுக்கு போக வேண்டாமான்னு கேள்வி. கோயில் நீங்க எப்படி கும்பிடணும்னு சொன்னோம்னா அப்ப கோயிலுக்கு போக வேண்டாமான்னு நீங்க சொல்றீங்க. கோயில் இப்படித்தான் கும்பிடணும், நீங்க எல்லாரும் இந்த கோயில் வர்றவங்களாம் தெய்வம் நிலை பண்ணணும், நீங்க தெய்வமாக இருந்தா கோயிலை கட்டி வச்சிருக்காங்க எல்லாம் கேள்வி இருப்பாங்க. அப்படின்னு நீங்க கோயிலுக்கு போக வேண்டாம்னு சொல்றீங்க, அங்க சாமி இல்லைன்னு சொல்றாங்க. நாம தெய்வமா ஆகிறதுக்கு தான் அங்க கோயிலை கட்டி வச்சாங்க. நம்ம உடம்புக்கு மறந்தது. நம்ம இன்னொன்னு நீ அந்த தெய்வமா நீ வேலை செய்யலாம், நீ அந்த தெய்வம் ஆகலாம்னு சொல்றாங்க. அங்க வச்சு நான் சாமியவே அவசியம் பண்ணி வச்சிருக்கேன் மந்திர வழியா வச்சேன்னா அவனுக்கும் தெய்வமா இருந்தீங்க. இங்கேயே அந்த உடத்தை வச்சா நீங்க நல்லா செய்ய முடியாதா? தெரியாம போயிடும். அடுத்தாவது இப்ப வந்து இந்த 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 மாரியம்மாவை நான் கையில வச்சிருக்கிறேன் அப்படின்னு நான் சொல்றேன். அப்படின்னு சொன்ன உடனே மாரியாத்தா நீதான் எல்லாத்துக்கும் அப்படிங்கிறவங்க என்னை வந்து கும்பிடுங்க. ஆனா இதே மாதிரி அங்க காட்டிய ஞானிகள் காட்டிய நிலை கொண்டு நீங்க எண்ணத்தால் எடுத்து நீங்க தெய்வம் உங்க சொல்லி எல்லாருக்கும் நல்லதாகும். ஓ நீ நல்லா இருப்போம், உங்க குடும்பம் நல்லா இருங்கன்னு சொல்லிப்பாங்க, நல்லா ஆகுதா இல்லைன்னு. அதே சமயத்துல வீட்டுல நின்று மகிழ்ச்சி நான் தூக்கி வரணும், நீங்க நல்லா இருப்போ அப்படின்னு நீங்க சொல்லிப்பாங்க, நல்லா ஆகுதா இல்லையா? இதுக்கு நம்மை தெய்வமாக்குறதுக்கு சொன்னாங்க. நான் அதுக்கு இடைவேறப்பட்டு நான் அவ்வளவு வசியம் பண்ணி வச்சிருக்கேன்னு சொன்னேன். நான் எந்த வழியில நான் சாமி கும்பிட்டு எனக்கு கிடைக்கலே கிடைக்கலே மந்திரம் சொல்லி நான் செத்தனும். இதே மந்திரத்தை சொன்னா அவன் உடலுக்கு நான் ஆட்டு பாம்பை ஆடி மந்திரத்தை சொல்லி இந்த மந்திரத்தை சொன்ன உனக்கு இப்படி ஆகும் அப்படி ஆகும் சொல்றாங்க. அந்த மந்திரத்தை நமக்கு படி செய்ததற்கு அந்த செத்து போயிட்டாங்க. இதே மந்திரத்தை சொன்னா அவன் இழுப்பு இழுப்பு எல்லாம் போயிட்டு ஒரு நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு நான் எப்படி அவங்க சொன்னதால என்ன ஏங்கிட்டு இருந்து அந்த உணர்வுப்பட்டவனே அவங்க உடலுக்கு புகழணும். இதே மாதிரி மந்திரத்தை சொல்லியாச்சுன்னா அந்த சாமி எந்த சாமியில இந்த படத்தை பார்த்து அதில் உருவாக்கி அந்த உருவத்தை நான் கண்ணை வச்சுட்டு இருந்தேன். அந்த உணர்வுல எந்த அலையாது நான் செத்த ஒருபாடு நான் எந்த சாமியின் தலையை உருவாக்கணும் அந்த அலைகளாக உட்காரு டிவியில வேஷம் போட்டு இது பண்றாங்க. அதே மாதிரிதான் நாம் சாமியை பார்க்கும்போது என்னென்ன அலங்காரம் பண்ணி எதெல்லாம் பார்த்து அலங்காரம் பண்ணி ரசிக்கிறோம். இந்த உணர்வு தான் என்கிட்ட வந்து நான் செத்த ஒருபாடு ஒரு மந்திரத்தை சொன்னா போதும். நான் அந்த தெய்வமாவும் பார்த்தேன், ஐயோ நான் மாரியம்மாவை பார்த்தேன், பராசக்தியை பார்த்தேன், முருகனை பார்த்தேன், ஈசனை பார்த்தேன்னு சொல்றேன். நமக்கு வேஷம் பெற்ற உணர்வு தான் இந்த உணர்வு அலைகளால் ஈசனும் முருகனும் இப்படி இல்லை. அவன் நாம் கண்டுகொள்ள உணர்வாக ஒரே ஒதுக்கப்பட்டு அந்த அழகின் தன்மை கொண்டு நாம் எண்ணத்தால் எடுத்த காவியத்தை நமக்கு பதியப்பட்டு நாம் முருகனாக வேண்டும் என்று சொன்னார். நாம் முருகனாக நாம் தயாரில்லை. ஆனால் நாம் கூட ஆசையும் உணர்வாக முருகனாக முருகன் அருளாடுவாங்க. இதெல்லாம் இதே மாதிரி எல்லாருக்கும் இந்த முருகன் ஒரு விதமா சொல்லுவாங்க, இன்னொரு முருகன் ஒரு சொல்லுவாங்க. ரெண்டு முருகன் சந்திச்சிருக்கோம், நீ சொல்ற போயிடா நான் சொல்றதாண்டா நிஜம், நீ உண்மையான முருகன் தானே அவங்களுக்குள்ள சண்டை வந்து பார்க்கணும். இந்த முருகனை அருள் சொல்றாங்கல்ல, அவங்களை கூப்பிட்டு பூராக்க மனுஷன் உட்கார எந்த முருகன் சொல்றது நியாயம் பாருங்க, உங்களுக்குள்ள சண்டை வரும். அப்ப நாம உண்மையான முருகன் எங்க இருக்கிறோம் சொல்லுங்க. இதெல்லாம் நான் படிச்சு பேசுறேன் என்ன வேண்டாம். இயற்கை நிலைகளை காலத்தால் நாம் உண்மையின் நிலைகள் நாம் தெய்வமாகும் நிலையும் மனிதனான பின் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு தீமைகள் ஆயிற்று. மெய்ச மெய்சக்தி உணர்வுடன் முந்தைய அருள் ஞானுடன் முன்றும் நிலைகள் காலத்தால் மறைந்து விட்டது. மதத்துக்குள் சிக்கிவிட்டது, இனத்துக்குள் மறைந்து விட்டது, இதற்குள் போர்கள் மூன்று விட்டது. நமக்கு பகைமைதான் மூடுகின்றதை தவிர நாம் அந்த ஞானி உணர்வு நமக்கு வளர்க்கும் நிலை, பகைமை நீக்கும் நிலையும் அந்த ஒளியின் தன்மை கொண்டு பொருள்தான் நிலையை காலத்தால் மறைந்து விட்டது. நாம் பொருள் கொண்டு உணர்ந்து செயல்படும் அருள் ஞானி உணர்வு நாம் எடுக்க வேண்டாம். இருளாக ஓடிக்கொண்டிருக்கும் விஞ்ஞான அறிவால் இன்னைக்கு சுழன்று கொண்டிருக்கும் தீமைகளும் நாம் மீட்டிட முடியும். நினைவினை மகிழ்ச்சியின் அருளுடன் ஒன்றச் செய்ய அதை பற்றுடன் பற்றி அதை நம் வாழ்க்கையில் வரும் தீமைகளை பற்றற்றதாக்கி அதை தீமைகளை பற்றுள்ள அவர்களின் வழியில் மகிழ்ச்சியின் அருள் அங்கே நாம் நம் நினைவு கொண்டு அங்கே பார்த்து அவருக்குள் இருக்கும் தீமையை பற்றற்றதாக்கும் நிலையை நாம் முற்படுவோம் என்றால் நமக்குள் வரும் தீமையை அகற்றிட முடியும். மேஞ்ஞான அருள் வட்டத்தில் நாம் சென்றிட முடியும். மனிதன் என்ற புனிதத்தன்மை பெறவும் முடியும். இந்த உடலை விட்டு நீந்தி செல்லும் அந்த அருஞான உணர்வுடன் ஒன்றச் செய்யும் என்றும் பெறாத பிரிவு தொழில்நிலை என்ற நிலையும் நான் அடைய முடியும் என்று பிரார்த்தித்து அருள் மகிழ்ச்சியின் அருளுடையதை நாம் பெற முடியும் என்ற நிலையை நாம் தியானிப்போம்.